எழுநூற்று ஐம்பத்து இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு நூற்று ஐந்து மொழிபெயர்ப்பு நல்கைகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு அறுபத்து நான்கு நாடுகளின் பங்கேற்பில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிட்டதுடன் நூற்று எட்டு மொழிபெயர்ப்பு நல்கைகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி சுமார் நூற்று முப்பத்து ஐந்து தமிழ் எழுத்தாளர்களின் இருநூற்று அறுபது நூல்கள் முப்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவின் நிறைவு விழா நடைபெறுகிறது. அரங்கத்தில் உள்ள அனைவரும் இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒருவேளை உங்களுக்கு இருக்கைகள் இல்லை என்றால் அரங்கத்திற்கு வெளியே இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே சென்று அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். யாரும் வழியில் நிற்க வேண்டாம் என்றும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில நிமிடங்களில் விழா மேடைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அரங்கில் நின்று கொண்டிருக்கும் அனைவரும் தங்களுக்கு இருக்கைகள் இல்லை என்றால் அரங்கத்திற்கு வெளியே இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே சென்று அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பதிப்பாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்ற பிரதிநிதிகளோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு விழா மேடையை நோக்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரங்கில் நின்று கொண்டிருக்கும் அனைவரும் தங்களுக்கு இருக்கைகள் இல்லை என்றால் அரங்கத்திற்கு வெளியே இருக்கும் இருக்கைகளில் சென்று அமருமாறு அன்போடு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த ஆண்டு பன்னாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட முப்பது தமிழ் நூல்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு பன்னாட்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நாற்பது தமிழ் நூல்கள் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட உலக நாடுகள் பங்கேற்றிருக்கிற நிலையில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பன்னாட்டு புத்தக திருவிழா மாநில மற்றும் சர்வதேச பதிப்பாளர்களுக்கான ஒரு முக்கியமான பிசினஸ் டு பிசினஸ் தளமாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் வெளியீட்டு பிரிவு கடந்த எட்டு ஆண்டுகளில் தமிழின் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆகச்சிறந்த இலக்கியங்களை ஆங்கிலத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு நூல்கள் இந்த ஆண்டு மக்களின் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன.
She is from Kenya.
Okay.
Vote of thanks, no? So thanks for ரெண்டு பேர்.
ஈஜிப்ட் தானே சார் சொன்னாங்க?
அதான் ஈஜிப்ட் ஈஜிப்ட்.